வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. முதன்முறையாக சர்வதேச தமிழர் வணிக மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஒரு பெரிய நிகழ்வு மலேசியாவில் நடைபெறும். இந்த மாநாட்டின் நோக்கம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த தொழில் முனைவோருக்கும் தமிழ்நாட்டின் சிறப்பு தனித்துவமான தயாரிப்புகள் மற்றும் சேவைகளுக்கும் உலகளாவிய சந்தையை உருவாக்குவதாகும். இந்த வரலாற்று நிகழ்வு உலகளவில் தமிழ் சமூகத்தின் வணிக வலிமையை வெளிப்படுத்தும். இது தமிழ்நாட்டின் தனித்துவமான பாரம்பரிய தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை உலக அரங்கிற்கு அறிமுகப்படுத்தவும், புதிய சந்தைகளில் நுழையவும் ஒரு பொன்னான வாய்ப்பை வழங்கும். இந்த நிகழ்வு டிசம்பர் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஐந்து வரை மலேசியாவில் உள்ள ஷா ஆலமில் உள்ள ஹோட்டல் விந்தம் கார்டன் ஐ-சிட்டி & மிட்லேண்ட்ஸ் கன்வென்ஷன் சென்டரில் மூன்று நாட்களுக்கு நடைபெறும். இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக தமிழர் வர்த்தக சங்கத்தின் நான்காவது ஆண்டு விழாவும் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மலேசிய தொழில் முனைவோரின் வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாரம்பரிய தமிழ்நாட்டின் சிறுதானிய உணவுப் பொருட்கள் அடங்கிய சிறப்பு மதிய உணவு வழங்கப்படும். மலேசியாவில் நடைபெறும் இந்த மாநாட்டிற்கு உலகம் முழுவதிலுமிருந்து ஆயிரக்கணக்கான தமிழ் தொழில் முனைவோர், முதலீட்டாளர்கள் மற்றும் வணிக தலைவர்கள் கூடுவார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்படும். இதனால் வணிகங்கள் தங்கள் தயாரிப்புகளை காட்சிப்படுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த பிரம்மாண்டமான நிகழ்வை தமிழர் வர்த்தக சங்கம் மலேசியா, டான் மில்லட்ஸ் ஆர்பிஜி குழு கனடா, ஆஸ்திரேலியா, ஆசியா இந்தியா வர்த்தக நிறுவனம் ஆஸ்திரேலியா, மேப் டிஜிட்டல், பிஸ்னெட் சொல்யூஷன், தாய்மதி மர எண்ணெய் அழுத்த இயந்திரங்கள் மற்றும் ஜென்டெக் என்ஜினியரிங் ஆகியவை இணைந்து ஏற்பாடு செய்கின்றன. தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐம்பத்தி ஐந்து தொழில் முனைவோர் கொண்ட குழு தேர்ந்தெடுக்கப்படும். மேலும் இந்த குழு இந்த மாபெரும் மாநாட்டில் பங்கேற்க மலேசியாவுக்கு செல்லும். இந்த குழுவில் சோளம், முத்து, தினை எண்ணெய் வித்துக்கள் மற்றும் பிற தினைகள், பழங்குடியின பொருட்கள், பனை பொருட்கள், தேங்காய் விவசாயம், பாரம்பரிய மூலிகை பொருட்கள், பதப்படுத்தப்பட்ட பண்ணை பொருட்கள், விவசாயிகள் உற்பத்தியாளர்கள் அமைப்புகள், இந்த தொழில்களுக்கான இயந்திர தயாரிப்பாளர்கள் போன்ற உணவுப் பொருட்களை வளர்த்து பதப்படுத்தும் விவசாயிகள் உள்ளனர். சென்னையிலிருந்து இருபத்தி ரெண்டு தொழில் முனைவோர் இணைவார்கள். மேலும் இலங்கையிலிருந்து இருபதுக்கும் மேற்பட்டோர் இந்த வர்த்தக தமிழ்நாட்டில் பங்கேற்பார்கள். இந்த குழுவில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் தலைவர்கள், இறக்குமதியாளர்கள், தொழில் முனைவோர் மற்றும் இலங்கை அரசு பிரதிநிதிகள் அடங்குவர். இச்செய்தியாளர்கள் சந்திப்பில் Australia India business today Melbourne மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்கள் ரவி ரகுபதி மில்லட் அறக்கட்டளை நிறுவனர் எஸ். சுந்தர், மலேசியா தமிழ் வர்த்தக சபை தலைவர் பாலகிருஷ்ணன், படுமலை தென்கொரிய தமிழ் சங்கம் தாமோதரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
திரு அஹ், ரவி ரகுபதி, இவர் வந்து மெல்போர்ன் ஆஸ்திரேலியாவில் இருக்காருங்க. ஓகே, உங்கள் நிறுவனம் பேர் ஏ
Australia Asia India Business Organisation founder and chairman and C E O. என்னோட ஆர்எஸ் இம்பெக்ஸ் ஆஸ்திரேலியா பிரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனியும் இருக்குது. அது பிஸ்னஸும் பண்ணுறேன், ஆர்கனைசேஷனும். நன்றி.
எனது பேர் சுந்தர். நான் வந்து ஃபவுண்டர் ஆஃப் மில்லட் ஃபவுண்டேஷன் அப்படின்னு செக்ஷன் எயிட் கம்பெனி நடத்துகிறோம். டான் மில்லட்ஸ் அப்படின்னு நிறுவனம், பிஸ்னஸ் சொல்யூஷன் மூணு நிறுவனம். எங்களுடைய நிறுவனம் வந்து சென்னையிலும் கோயம்புத்தூர் இயங்குது. சார்.
என் பேர் பாலகிருஷ்ணன். ரெண்டு விதமாக இருக்குது. மலேசியா தமிழர்கள் சிறு தொழில் வர்த்தக சங்கத்தோட தேசிய தலைவர் நான். சிறு தொழில் வர்த்தக சங்கம்னு சொன்னோம்னா அது பொது நலன், அது வியாபாரமாக நம்ம செய்ய முடியாது. அந்த வியாபாரமாக என்ன செய்யணும், ரெண்டு நிறுவனம் எங்களுக்கு இருக்குது. ஒன்று வந்து பிஎன் நாகமணி ட்ரேடிங், அங்கே இருக்கும் லோகோ முப்பத்தாறு வருஷமாக இயங்குது. இந்த ரெண்டு வருஷமாக ஆதி தமிழர் மரச்செக்கு எண்ணெய், அது வந்து என்னோட நிறுவனம் தான். அதனோட மு முக்கிய பொறுப்பாளர் நான் தான், சிஇஓ நான் தான். இந்த மூணு நிறுவனம் தான் செஞ்சு இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறோம், இந்த வேலைகளும் செய்யணும். நன்றி.
தாமோதரன், ஆர்கிடெக்டாக இருக்கிறேன். சர்வதேச ஒருங்கிணைப்பாளராக கொரிய தமிழ் சங்கத்தோட பொறுப்பில் இருக்கேன்.
ஆண்கள் வந்து வேட்டி சட்டை அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த நிகழ்ச்சி நான்கு நாள் நிகழ்ச்சி வந்து தமிழில் மட்டும் பேசப்படும். தமிழ் உணர்வோடு ஒரு பதினஞ்சு கண்ட்ரியில் வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த கட்டமைப்போடு ரெடி பண்ணணும். இது ஏற்கனவே நீங்கள் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னா சார், ஆமாம் சார் செஞ்சுருக்கோம் சார். கரண்ட் இரண்டு வருடமாக திரு பாலகிருஷ்ணன் அவருடைய ஒரு சீரிய முயற்சியில் இங்கே பொருளில் வந்து ஏறக்குறைய இரண்டு வருடம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி இந்த நபர் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை கண்டுட்டார். இந்த வெற்றியை அடுத்த கட்டத்துக்கு உலகம் ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படின்ற என்ன ஒரு அமைப்பு தான் இந்த விஷயம் எடுத்துக்கிறோம். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் ஆழமாக பதிவுபடுத்த என்னங்கன்னா, இது எந்த இடத்துல வந்து தமிழர்கள் ஏமாந்து போகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம முன்வைக்கிறோம். இதையும் தாண்டி எங்களுடைய பெரிய நோக்கம் சமுதாயம் சார்ந்த பொருளாதாரம். சமுதாயம் சார்ந்த பொருளாதாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அவங்க வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு தொழில் முனைவை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கம். பெண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம். அதே மலேசியாவில் செக் பண்ணி பார்த்தோம், ஏறக்குறைய ஒரு நூறு தொழில் முனைவர்களை இந்த சமுதாயம் சார்ந்த பொருளாதாரத்தை கொண்டு வந்தோம். அங்கங்கே வேறு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் வந்து இப்போ இன்றைக்கி சின்ன சின்ன தொழிலை ஆரம்பித்து அவங்க ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை செஞ்சுட்டோம். இதை தொட்டு அடுத்தது இலங்கைக்கு போகிறோம். அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள்ள ஒரு இருபத்தஞ்சி கண்ட்ரியில் இந்த விஷயத்தை கொண்டு போகக்கூடிய ஒரு கட்டமைப்பு ரெடி பண்ணியிருக்கோம். அதோடைய நோக்கத்தை நீங்கள் வந்திருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. உங்கள் ப்ரெஸ் ரிலீஸில் இதுக்கு உண்டான எல்லா விஷயம் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம், பாருங்கள். திரும்ப ஒரு சொல்கிறேன், உலகத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கா அப்படின்னா கண்டிப்பான முறையில் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சீரிய முயற்சி எடுத்துருக்கோம். இது கண்டிப்பான முறையில் உலகம் முழுவதும் பேசும் பொருளாக இருக்கட்டும், தமிழ்நாடு வந்து பொருளாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கட்டும். அது போக எங்களுடைய பெரிய டார்கெட் என்ன வச்சுருக்கோம்னு கேட்டிங்கன்னா, மலேசியா இருக்கக்கூடிய இன்னைக்கு contribution point nine percent G D P அப்படின்றது இந்தியாவோட கான்ட்ரிபியூஷனாக இருக்குது. அதை வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் வந்து அஞ்சு பர்சன்டாக கொண்டு போகணுன்றது பெரிய டார்கெட் எடுத்து ஒர்க் பண்ணுறோம்.
அந்த அஞ்சு பர்சன்ட் அப்படின்ற டார்கெட் ப்ராடக்ட் எங்கே வரப்போகுது, எங்கேருந்து வரப்போகுதுன்னா தமிழ்நாட்டிலேருந்து கொண்டு போக போகிறோம். இதுதான் எங்களுடைய பெரிய நோக்கம். ஸோ நண்பர்களே, இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எல்லா தமிழகத்தை, அதாவது இங்கே தமிழ்நாட்டில் பொருட்கள் இங்கே நிறைய இருக்குது, இந்த பக்கம் தேடல் நிறைய இருக்குது இந்த பக்கம் உலகம் ஃபுல்லும். சரிங்களா? இன்னைக்கு பெரிய சிக்கல்னா அந்த கனெக்டிங் டாட்ஸ் தான் இன்னைக்கு பெரிய சிக்கலாக இருக்குது. சரிங்களா? அங்கே வேணும் வேணும் கேட்டுட்டு இருக்காங்க, இங்கே பொருளை வச்சுட்டு இருக்கோம். அந்த க கரெக்டான ஒரு கட்டுமானம், அது கட்டமைப்பு இல்லாதனால நம்ம இந்த பொருட்களை வந்து உலகம் ஃபுல்லாக கொண்டு போக முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதுக்கு உண்டான விடை தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுங்க. என்னுடைய சைட்லேருந்து இந்த பிரீஃப் உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேன். உங்கள் சைட்லேருந்து ஏதாவது கேள்வி இருந்தால் ஓவர் டு you.
அரசு சார்ந்த ஏதாவது?
சரி, இது முழுவதும் வந்து சார் அரசை சார்ந்த சாராத விஷயம். எங்கள் நிறுவனம் மில்லட் ஃபவுண்டேஷன், டான் மில்லட்ஸ் மற்றும் இங்கே மலேசியாவில் இருக்கக்கூடிய தமிழர் வர்த்தக சங்கம் சங்கம்
கையேந்தும் வெளிநாட்டில், வெளிநாட்டில் உள்ளவன் தான் இப்போ கையேந்துறோம். நம்ம கையேந்துறோன்னு தேவையில்லை, அந்த அருமையான ப்ராடக்டை நம்ம வச்சிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே உள்ள மேனுஃபேக்சர் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து பயிற்சி அளிக்காமல் அவங்க உள்ள லோக்கல்லையே அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்தியா ஈவன் நான் நேற்று அதை பார்க்கும்பொழுது எல்லா மேனுஃபேக்சரரையும் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் அவங்க அந்த டிஸ்ட்ரிக்குள்ளார இல்லைன்னா தமிழ்நாட்டுக்குள்ளார அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. ஈவன் இந்தியா அளவுக்கு அவங்களால போகிறதுக்கு முடியல. அதுக்கப்புறம் தான் எக்ஸ்போர்ட் வருது, ஏற்றுமதி. அங்கே தான் நான் என்னோட ரோல் அங்கே ப்ளே ஆகுது. நான் ஆஸ்திரேலியாவில் இருபத்தி எட்டு வருஷமாக இருக்கேன். Ravichandran Raghupathi, Australia Asia India business organisation, A A I B O dot com dot A U. அந்த வெப்சைட்டு என்னை பற்றி சொல்லும், நான் சொல்லணும்னு தேவை அவசியம் இல்லை. நீங்கள் அந்த வெப்சைட்டை நோட் பண்ணிங்க, அதில் செக் பண்ணிங்க. நான் அந்த ஆர்கனைசேஷன் தான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவேன். நான் ஆஸ்திரேலியாவில் உள்ள protecting small businesses in a current economic environment, எப்படி சஸ்டைன் ஆகுது இந்த எக்கனாமிக் என்வாயர்மெண்ட்டில். அதே மாதிரி ப்ரா டிசைனிங்கு, லோகோ, பேக்கேஜிங்கு, பிரிண்டிங்கு, அதோட வேர்டிங் இன்டர்நேஷ்னல் லெவல். இப்போ ஒரு லோகோவுக்கு பேர் வைக்கணும்னாக்கா தமிழ் பேரை வைக்கிறது ரைட்டு, ஒத்துக்கிறேன். ஆனால் இன்டர்நேஷ்னல் குளோபல் லெவலில் போகும்போது அதுக்கு சில நுணுக்கங்கள் இருக்குது. அப்போ தான் வந்து நம்ம வந்து நான் வந்து ஆஸ்திரேலியனை நம்ம தமிழ்நாட்டு உணவு, தமிழ்நாட்டு கலாச்சாரம், தமிழ்நாட்டு பாரம்பரியத்தை நான் புகுத்துறேன். அவங்க விரும்புகிறாங்க அந்த பொருளை. ஸோ இதுக்கு வந்து நல்ல நம்ம திரு சுந்தர் சார் பேசின மாதிரி நம்ம வந்து இந்த ப்ராடக்டை எப்படி குளோபல் லெவலில் கொண்டு போகணும், not only Australia, to the global level, இதை வந்து நம்ம இந்த பாரம்பரிய உணவை கொண்டு போகணுங்கிறது எங்கள் இயக்கத்தோட.
திரு தாமோதர் அவர்கள், அவர் வந்து சர்வதேச ஒருங்கிணைப்பாளர் இருக்காரு. அவர் வந்து இந்த விஷயத்தை வந்து உலகம் ஃபுல்லாக எப்படி எடுத்துகிட்டு போகிற விஷயத்துக்காக சொல்லிட்டு இருக்காரு. சார், ஓகே சார், எந்த எந்தெந்த கண்ட்ரியில் வராங்கன்றது கொஞ்சம்
வணக்கங்க. சுமார் ஒரு பதினைந்து நாடுகளை சார்ந்த தமிழ் அன்பர்கள்லாம் வராங்க. காரணம் என்னென்னா, இனிவரும் காலங்களில் வந்து இந்த இயற்கை உணவு தான் இனி வேறு வழி இல்லை அப்படின்னு சார் சொன்ன மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம்.
இதற்காகவே ஒரு பதினைந்து நாடுகள்லேருந்து தமிழர்கள் இந்த விழாவில் கலந்துக்கிட்டு அவங்க அந்த ப்ராடக்ட்லாம் வெளியில் அந்த நாடுகளுக்கு கொண்டு போகணுங்கிறது அந்த ஒரு காரணத்துக்காக பயணிக்கிறாங்க. அது நாங்கள் வரவேற்கவும் காத்திருக்கிறோம். ஏன்னா இதை ரீச் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் எங்களோட பிளான்.
திரு பாலகிருஷ்ணன் அவர்கள், தமிழர் வர்த்தக சங்கத்தோட தலைவர், மலேசியா.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பாலகிருஷ்ணன் மருத்துவமனை, மலேசியாவில் இருக்கேன். தமிழர்கள் சிறு தொழில் வர்த்தக சங்கம்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு அமைப்பு வச்சுருக்கோம். அமைப்பு வந்து இப்போ நாலு வருஷமாக இருக்குது. எங்கள் நிறுவனம் வந்து முப்பத்தாறு வருஷமாக மூலப்பொருள்கள் வந்து வியாபாரம் இருக்கும். அந்த முப்பது வருஷம் முப்பத்தாறு வருஷம் உள்ள அனுபவத்தை எப்படி தமிழ் மக்கள் கொண்டு கொடுக்க முடியும்? இந்த அனுபவம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு வந்து நம்ம காசு கட்டிட்டு எது வேணாலும் நம்ம செஞ்சிடலாம். ஒரு அனுபவத்தை வந்து கொடுத்தா தான் ஒரு தனி மனிதன் வளர்ச்சி அடைய முடியும் பொருளாதாரத்தில். இந்த ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் வந்து ரொம்ப காலமாக தேடல் இருந்தது. இந்த தேடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து சுந்தர் சார் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. என்ன வாய்ப்பு போனோம், வருங்காலகட்டத்தில் சிறுதானியங்கள் தான் ரொம்ப முக்கியம். சிறுதானியங்களோட உணவு வந்து ரொம்ப தேவைப்படுது. இன்றைக்கி வந்து நம்ம சிறுதானியங்களை காப்பாற்றினா தான் வருங்காலகட்டத்தில் நம்மளுக்கு உணவு இருக்கும். அப்படி தேடி பார்க்கும்போது சிறுதானியம் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் தான் கிடைக்குது. நமக்கு மூலப்பொருள் தமிழ்நாட்டில் தான் கிடைக்குது. அதை மீறி இன்னொன்று நாங்கள் என்ன செஞ்சோன்னா, சிறுதானியங்கள் மட்டும் கிடையாது, மரச்செக்கு எண்ணெய் இருபது விதமான எண்ணெய்களை மூலப்பொருளை தமிழ்நாட்டில் கொள்முதல் பண்ணி இருபது விதமான எண்ணெய்கள் ஆதி தமிழர் மரச்செக்கு ஆயில் ட்ரேடிங் சொல்லிட்டு மலேசியாவில் வந்து நாங்கள் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். இருபது விதமான எண்ணெய்கள், இருபது விதமான எண்ணெய்கள்னா இருபது விதமான அடையாளம் நம்ம தமிழர்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கோம். இன்னும் ஒரு பத்து வருஷம் சென்றால் இந்த இருபது விதமான எண்ணெய்கள் வந்து அடையாளமாக போயிட்டு தமிழ் பொருளாதார பலப்படுத்தும். இந்த ஒரு வருஷத்தில் எங்களால் தமிழ்நாட்டிலேருந்து இந்த விதை வந்து இந்த பொருட்களை வந்து இங்கேருந்து உற்பத்தி பண்ணி நாங்கள் கொண்டு போகல, மூலப்பொருளை எடுத்து நாங்கள் அங்கே மலேசியாவில் உற்பத்தி பண்ணுறோம். அந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுதா? இன்றைக்கி உலகம் வந்து என்னென்னா மூலப்பொருளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். மூலப்பொருள் தான் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த தமிழ்நாட்டு மூலப்பொருளை நம்ம இன்னைக்கு காப்பாற்றணும்னா இன்றைக்கி தங்கத்தை கையை எப்படி விட்டோமோ அதே மாதிரி மூலப்பொருளை கை விட்டுருவோம். ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு தேடி போனால் மூலப்பொருள் கிடைக்காது. அது ஒரு நாளைக்கு கார்பரேட் மூலியமாக போயிட்டு அந்த மூலப்பொருளை எல்லாம் அவங்கள வந்து கொள்முதல் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு அந்த மூலப்பொருள் கிடைக்காது. அப்போ இன்றைக்கி மூலப்பொருளை காப்பாற்றணும் எப்படின்னா சிறு தொழிலை உருவாக்கணும். சிறு தொழிலை உருவாக்கணும்னா அவங்க வந்து நம்மளை வந்து ஒரு கட்டமைப்போடு நம்ம இருக்கணும்.